Subscribe to my channel.
R Rajendran, மாநில பொதுச் செயலாளர், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு சிஓஐடியு. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஒருங்கிணைந்த மாவட்ட இரண்டாவது மாவட்ட மாநாடு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திருநெல்வேலியில். இந்த மாநாட்டில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டம் தங்குதடையின்றி இயக்கப்பட வேண்டும். மேலும் தமிழகம் முழுவதும் இன்று சீரழிவில் இருக்கக்கூடிய பொது சுகாதாரத்துறை முழுமையாக பராமரிக்கப்பட வேண்டும். அந்த பொது சுகாதாரத்துறையின் அங்கமாக இருக்கக்கூடிய நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தை ட்ரிபிள் பி ஒப்பந்த முறையில் நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஎம்ஆர்ஐ ஜிஹெச்எஸ் என்ற தனியார் நிறுவனம் தொழிலாளர்களுக்கு அடிப்படையாக வழங்கக்கூடிய குடிநீர், பெண் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான பணியிட வசதி போன்ற எதையுமே முறையாக செய்ய மறுக்கிறது. இதையெல்லாம் பல முறை வலியுறுத்தி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்திய போதும் தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகளும் தொழிலாளர் துறை அதிகாரிகளும் அதை தட்டி கழிக்கிறாங்க. அந்த தனியார் நிர்வாகத்திடமே போய் கேட்டுக்கொள்ளவும்னு கடிதம் வாயிலாகவே கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக தமிழக அரசு எடுக்கும் நிலைப்பாட்டின் வெளிப்பாடு. இந்த இந்த வெளிப்பாடு இந்த நிலைப்பாடு என்பது வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தை இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஎம்ஆர்ஐ ஜிஹெச்எஸ் என்ற தனியார் நிர்வாகம் தமிழகத்தை தவிர பிற இடங்களில் வந்து பெயரளவுக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் மட்டும்தான் இந்த சேவை முறையாக ஓரளவிற்கு முழுமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போக்கை காலாவதியாக்கி தனது லாபத்திற்காக பிற மாநிலங்களைப் போல் பெயரளவிற்கு சேவை நடத்த திட்டமிடும் இஎம்ஆர்ஐ ஜிஹெச்எஸ் என்ற தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக தமிழக அரசு செயல்படுவதை கைவிட வேண்டும். அதற்கு அந்த நிலைப்பாட்டை தமிழக அரசு எடுக்கவில்லை என்றால் தமிழக உழைக்கும் வர்க்கத்தை அணிதிரட்டி பொது வேலை நிறுத்தத்திற்கு செல்வோம் என்பதை இந்த மாநாட்டின் தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம். தமிழக மக்களுக்கும் பொது சுகாதாரத்துறை துறையை முழுமையாக அரசு கைகழுவாமல் பராமரிக்கப்பட வேண்டும் என்றால் அதன் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மட்டும் போராடினால் போதாது, பொதுமக்களும் எங்களோடு கரம் கோர்க்க வேண்டும் என்ற அறைகூவலையும் இந்த மாநாட்டின் வாயிலாக வெளியிடுகிறோம். நன்றி. தொழிலாளர்களுக்கு வந்து ஒர்க்லோடு பணிச்சுமை கூடுதலாக இருக்கு. நிறைய தொழிலாளர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். மன அழுத்தத்திற்கும் இதய அழுத்தத்திற்கும் ஆளாகி தூக்கம் இல்லாம முறையா சாப்பிடாம இறந்து போறாங்க. பெண் தொழிலாளர்களுக்கு வந்து கிட்னியும் கர்ப்பப்பையும் சிதைந்து போகுது. கிட்னி பாதிப்பு பெரும் எல்லா தரப்பு தொழிலாளிக்கும் வருது, இரண்டு இரண்டு தரப்பு தொழிலாளிக்கும் வருது. பெண் தொழிலாளர்களுக்கு வந்து கர்ப்பப்பை சிதைந்து அவங்க தாய்மை தன்மையை வந்து இழக்க நேர்கிறது. செயற்கை கருத்தரிப்புக்கு போகும் பெண் தொழிலாளர்களை வந்து இந்த நிர்வாகம் பணி நீக்கம் செய்து கொண்டிருக்கிறது.
இதுக்கெல்லாம் எதிர்த்து என்ன மாதிரியான போராட்டம்?
பல முறை அரசு அதிகாரிகளிடம் முறையிட்டாச்சு, வழக்கும் தொடுத்தாச்சு, வழக்கையும் வந்து வேண்டுமென்றே காலதாமதம் செய்கிறார்கள். தொழிலாளர் ஆணையரால் இதற்கு உரிய தீர்வை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய டிஎன்ஹெச்எஸ்பி திட்ட இயக்குனர் அவர்களும் தொழிலாளர் துறை ஆணையர் அவர்களும் கொஞ்சம் கூட ஒரு மனிதத்தன்மையே இல்லாமல் இதற்கான தீர்வை அந்த நிர்வாகத்திடமே பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் தவறு செய்கிறார்களோ அவர்களிடமே முறையிட்டு தவறை தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதனை இனி பொதுமக்களிடம் அம்பலப்படுத்தி இந்த சேவையை சீரழிப்பதற்காக தான் அரசும் நிர்வாகமும் திட்டமிட்டு இதை செய்கிறார்கள். எனவே இதனை நாங்கள் மட்டும் போராடி காப்பாற்ற முடியாது. இந்த சேவையை பொதுமக்களாகி நீங்களும் எங்களோடு கரம் கோர்க்க வேண்டும் என்ற அறைகோலை வந்து விடுக்கிறோம்.
போராட்டம் வேலை நிறுத்த போராட்டமா?
ஆமா, பொது வேலை நிறுத்தம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சுகாதாரத்துறை சுகாதாரத்துறையை தமிழக அரசு முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்று பிற துறை சார்ந்த பொதுமக்களும் சேர்ந்து பொது வேலை வேலை நிறுத்தத்திற்கு வந்து நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம்.
காலக்கெடு அரசுக்கு ஏதாவது வைக்கிறீங்களா?
காலக்கெடு இல்லை. இப்ப நாங்கள் டிசம்பர் வரைக்கும் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். டிசம்பருக்கு பிறகு இதுக்கான முன்முயற்சி எடுக்கப்படலைன்னா ஜனவரி எட்டு எங்க பொதுக்குழுவை கூட்டி நாங்கள் அதற்கான முடிவை எடுத்து பொது வேலை நிறுத்தத்துக்கு செல்ல இருக்கிறோம். நன்றி.